Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக u2 brutus minor இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கங்க.
மாணவர்களுக்கான பாலியல் சுரண்டல் அப்படின்றது சமீபத்துல செய்திகள்ல அதிகமாக பார்க்கப்படுவதா இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக விவகாரமே இன்னும் ஓயல. நேற்று கூட நீதிமன்றத்துல அது தொடர்பான வழக்கு விசாரிக்கப்பட்டிருக்கிறது. சௌமியா அன்புமணி உள்ளிட்டவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. Seeman கூட கைதாகி ஒரு நாள் இந்த மண்டபத்தில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில நாம் தமிழர் நிர்வாகிக்கு சொந்தமானதாக சொல்லப்படுகின்ற ஒரு கல்வி நிறுவனத்தில் மாணவி ஒருவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் மீது புகார் தெரிவித்திருக்கிறார். அவர் மிரட்டப்பட்டிருப்பதா இப்போ தகவல் வந்திருக்கிறது. அது உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகியுடைய கல்லூரி தானா? இதற்கு எப்படி நாம் தமிழரை பொறுப்பாக்க முடியும்? இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில பாதிக்கப்பட்ட பெண் அவங்க பக்கம் தான் நம்ம நிக்கிறோம், அதை மாற்று கருத்து இல்ல. அதுல ஒட்டுமொத்த அரசாங்கம் எல்லாமே அவங்க பாதிக்கப்பட்ட பெண்ணின் பக்கம் தான் நிக்குது. அது பாதிப்பை ஏற்படுத்தியதாக சொல்லப்படுகிற அந்த நபர் வந்து உடனடியாக கைது செய்யப்பட்டாரு. அவர் அப்புறம் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தாரு. அவர் மீது குண்டாஸ் போட்டிருக்காங்க இன்னைக்கு. அது மட்டும் இல்லாம SIT form பண்ணிருக்காங்க. இன்னும் மேலும் விசாரணைக்கு தேவைன்னு சொல்லி கஸ்டடி கேட்டிருக்காங்க. எப்படி அதற்கு உண்டான விசாரணைகள் அது போயிட்டு இருக்கு. அப்பப்ப என்ன அப்டேட்டோ அதை நம்ம வெளியிலயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கம், காவல்துறை வெளியில அப்டேட்டும் கொடுத்துட்டு இருக்கு. அதனால பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக என்னென்ன செய்ய வேண்டுமோ, அவர்கள் பக்கம் துணை நிற்க வேண்டுமோ, அது எல்லாத்தையும் அரசாங்கம், காவல்துறை தன்னுடைய கடமையாக செய்து கொண்டிருக்கிறது. அதில் மாற்று கருத்து இல்லை. அதை தாண்டி bjpல இருந்து, அதிமுகல இருந்து சவுக்கால் அடிச்சுக்கிறேன், அப்புறம் இந்த மாதிரியான போராட்டம் பண்ற, ஆர்ப்பாட்டம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் அனுமதியை மறுத்த பிறகும் அங்க நான் ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன், தடையை மீறி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சௌமியா அன்புமணியில இருந்து, Seeman ல இருந்து இவங்க எல்லாம் பண்ற அந்த அடையாள ஆர்ப்பாட்டங்கள் இருக்கு இல்லைங்களா, இதை நீதிமன்றம் நேற்று வெகுவா கண்டிச்சிருக்கு. சொல்ல போனோம்னாக்கா அண்ணாமலை அந்த பஞ்சால் அடிச்ச சவுக்கு இருக்கு இல்ல, அந்த சவுக்கு இல்ல, இது உண்மையான சவுக்கால நீதிமன்றம் நேற்று விளாசி எடுத்திருக்கு இந்த எதிர்கட்சிகளுக்கு. நீங்களா என்ன ஆர்ப்பாட்டம் பண்றீங்களா, இல்ல சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட மாணவியை நீங்களா அசிங்கப்படுத்துறீங்களா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சுய விளம்பரத்திற்காக இது போன்ற வேலைகளை தயவு செஞ்சு செய்யாதீர்கள் அப்படின்னு நீதிமன்றம் கடுமையா சாடி இருக்கு. இதுல ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ல பார்த்தேன், பாலு, பாமகனுடைய வழக்கறிஞர் பாலு அவர்களை, அவரு அந்த தடையை மீறி ஆர்ப்பாட்டம் செய்ய போய் அவரு வந்து பிரஸுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாரு. அப்ப வழக்கமா யார் அந்த சாரு இதெல்லாம் அப்படி பாருங்க, தமிழ்நாட்டுல வந்து திமுக அரசுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு அவங்க வழக்கமா பேசுறத பேசிட்டு இருந்தாங்க. அதை மெயின் ஸ்ட்ரீம் எடுத்து போட்டு திமுக அரசை சவுக்கால் அடித்த பாமக பாலு அப்படின்னு போட்டிருந்தாங்க. நீதிமன்றத்துல அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடிதான் நீதிமன்றம் சவுக்கால் அடிச்சு அனுப்பிச்சுட்டு இருக்கு பாமக பாலுவை. அதை அவங்க எக்ஸ்போஸ் பண்ணல. பாமக பாலு தான் அதை போய் கேட்கிறாப்புல, நாங்க இங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும், எங்களுக்கு அனுமதி கொடுங்க, காவல்துறை அனுமதியை மறுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிமன்றத்துக்கு போன உடனே அவசரமாக எடுத்து அந்த நீதிபதி பார்க்கும் பொழுது, இது நீங்க சுய விளம்பரத்துக்கு பண்றதுக்கெல்லாம் அனுமதி தர முடியாது அப்படின்னு சொல்லி விசாரணை போயிட்டு இருக்கு, நீங்க எதுக்கு தேவையில்லாம இந்த வேலையை பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிச்சு அந்த சவுக்கால பாலுவை நேற்று விளாசி அனுப்பிச்சிருக்கு பாமக வழக்கறிஞர் பாலுவை. அப்ப வெளியில என்னவாக இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வேலை பார்க்குதுன்னா, இந்த ஒரு சம்பவத்தை வச்சுக்கிட்டு எப்படியாவது ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தணும் அல்லது வருகின்ற எலெக்ஷன்ல எப்படியாவது திமுகவிற்கு எதிராக வேலை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ எதிர்கட்சிகள்கிட்ட பணம் வாங்கிட்டு வேலை பார்க்கறாங்க. அது எதிர்கட்சி அதிமுகவா பாமகவா பாஜகவா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அப்படிதான் இருக்கின்றன. ஆனா இந்த வழக்கு இப்ப இந்த சம்பந்தப்பட்ட கோவிலச்சேரி, கும்பகோணம் பக்கத்துல உள்ள கோவிலச்சேரி அப்படிங்கிற ஊர்ல இயங்குகிற ஒரு கல்லூரி, அந்த கல்லூரியில படிக்கின்ற மாணவி ஒரு வாரம் 10 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த விஷயம் வந்து. ஸோ ரொம்ப ஷார்ட் பீரியட் தான், கிட்டத்தட்ட அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு 1-2 நாட்கள் முன்ன பின்ன நடந்திருக்குது, அவ்வளவுதான். அப்ப அந்த பாதிக்கப்பட்ட மாணவி வெளியில வந்து பிரஸ் மீட் தர்றாங்க. கடந்த 3 வருடமாக எனக்கு இந்த கல்லூரியில உள்ள ஆசிரியர் வந்து எனக்கு பாலியலாக தொந்தரவு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர் மீது வழக்கு கொடுத்திருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில சம்பந்தப்பட்ட ஆசிரியர் கைது பண்ணிட்டாங்க. போக்சோல கைதாயிருக்காங்க. போக்சோல ஏன்னாக்கா இது இன்றைக்கு நேரத்து நடக்கல, கடந்த 3 வருடத்திற்கு மேலாக எனக்கு இந்த தொந்தரவா அவர் கொடுத்து வந்திருக்காரு அப்படிங்கிற பட்சத்துல அந்த வயசை வச்சு கணக்கு பண்ணோம்னா 17 வயசுல போய் நிக்குது, 17, 17 வயசுல போய் நிக்குது. அதனால அது போக்சோல அவரை கைது பண்ணிருக்காங்க. இப்ப அதான் சம்பந்தப்பட்ட நபரை புகார் கொடுத்தாங்க, கைது பண்ணியாச்சு, அதான் முடிஞ்சிருச்சுல. இது எப்படி சரி, இப்ப நாம் தமிழர் கட்சி நிர்வாகி அந்த காலேஜினுடைய தாளாளராக அந்த காலேஜினுடைய ஓனராக இருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்துல இந்த கல்லூரியில வேலை செய்யற ஒரு தனிப்பட்ட ஒரு வாத்தியார் செய்த தவறுக்கு எப்படி அந்த நிர்வாகம் பொறுப்பாகும், எப்படி அந்த நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி எப்படி பொறுப்பாவாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகி பேரை தாராளமா சொல்லலாம்னு நினைக்கிறேன். அவர் பேர் வந்து ஹூமாயூன். கல்லூரி பேரை நம்ம சொல்ல வேண்டாம், ஏன்னா பாதிக்கப்பட்டது பெண்ணு, அதனால கல்லூரி பேரை நம்ம மறைச்சிடலாம், சொல்ல தேவையில்லை. அப்ப அந்த ஓனர் பேரை தாராளமா சொல்லலாம். எனக்கா அவரு அந்த மேனேஜ்மெண்ட் மேலையும் அந்த சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண் வந்து குற்றம் சுமத்துறாங்க. புகார்ல அந்த மேனேஜ்மெண்ட் மேலையும் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி அந்த புகார்ல அவங்க கொடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது
எதனால மேனேஜ்மெண்ட் மேலையும் புகார் கொடுக்குறாங்க? இப்ப பாதிப்பு வந்து அந்த ஆசிரியரால ஏற்படுது, அவர் மீது புகார், அவர் கைது செய்யப்படுறாரு. மேனேஜ்மெண்ட் மீது புகார் தெரிவிக்கிறாங்கன்னா என்ன அடிப்படையில மேனேஜ்மெண்ட் மேல அந்த பெண் புகார் தெரிவிக்கிறாங்க?
இப்ப எதனால தெரிவிக்கிறாங்க, என்ன காரணத்தினால தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த எஃப்ஐஆர் காப்பி இருந்தாதான் நமக்கு தெரிய வரும். ஆனா எஃப்ஐஆர் காப்பியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு, குறிப்பா போக்சோ சம்பந்தப்பட்ட வழக்குன்னா இந்த எஃப்ஐஆரை வச்சு ரிவ்யூ பண்றது, எஃப்ஐஆரை வச்சு உட்காந்து பேசுறது, எஃப்ஐஆரை வச்சு வந்து ஒரு வீடியோவா பண்ணி மெயின் ஸ்ட்ரீம் மீடியால போடுறது, அல்லது நான் பெரிய பத்திரிகையாளர் பல பலன்னு இருந்தேன்னாக்கா நான் பெரிய பத்திரிகையாளர் அப்படிங்கிற பேர்ல ட்விட்டர்ல போடுறது, இந்த மாதிரியான ஹீரோயிசம் சார்ந்த இந்த மாதிரியான இந்த அற்பத்தனமான இழி செயல்கள் இருக்குல்ல, அந்த செயலை நாம் ஒருபோதும் செய்வதில்லை. ஏன்னாக்கா அதை செய்யக்கூடாது, பாதிக்கப்பட்டது பெண் அப்படிங்கிறதுனால, அதுவும் போக்சோ வழக்கு, அந்த எஃப்ஐஆரை வெளியில போடக்கூடாது. எனக்கு சாதாரணமாக நம்ம ஒரு ஊடகவியலாளராக யூடியூப்ல இயங்கும் பொழுது நமக்கு இதெல்லாம் தெரியும் அப்படிங்கிறதுனால நம்ம அதை வெளியில சொல்லக்கூடாது. ஆனா அந்த கொடுத்திருக்க பிரஸ் மீட்ல அந்த பெண் கொடுத்திருக்க தகவல் என்னன்னாக்கா, இந்த புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் சம்பந்தப்பட்ட அந்த தாளாளர், அந்த ஓனர் இருக்காருங்களா, அந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகி இருக்காருல்ல ஹுமாயூன், அவர் வந்து சில அடியாட்களை அவருடைய வீட்டுக்கு அனுப்பி மிரட்டி இருக்காரு, புகாரை வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டி இருக்காரு. இப்ப அவரு மேல தவறு இல்லை அப்படின்னாக்கா, ஏமா நான் என்னப்பா தவறு பண்ணேன், என் மேல எதுக்குமா கம்ப்ளைண்ட் கொடுத்த நீ, அவன் தவறு பண்ணானாக்கா அந்த ஆசிரியர் மீது கம்ப்ளைண்ட் கொடு, நடவடிக்கை எடுக்க சொல்லலாம், நானுமே உன் பக்கம் நிக்கிறேம்மா, ஏன்னா என் காலேஜ் நாளைக்கு வெளியில செய்தி வரும், அப்ப என் பேரு சேர்ந்து நம்ம கெட்டு போவோம், நான் உன் பக்கம் நிக்கிறேன், அவனை கைது பண்ணி உள்ள தரலாம், சட்டப்படி என்ன நடவடிக்கையோ அதுக்கு நிர்வாகம் துணை இருக்கும், ஓனராகி நானும் துணை நிற்பேன், ஏன் என் கட்சியுமே துணை இருக்குமா, எங்க கட்சி வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிற கட்சி, பாருங்க அண்ணா யூனிவர்சிட்டியில நாங்க புது ரணகலம் பண்ணோம் பாத்தீங்களா, அதே மாதிரி யார் இந்த சாரு அப்படின்னு சொல்லி இந்த இவரு தான் அந்த சாருன்னு நம்ம காட்டி கொடுப்போமா அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருனாக்கா அவர் மேல தவறு இல்லை, அதனால அவர் போய் பேசியிருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா அடியாட்களை அனுப்பி அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை மிரட்டுகிறார், நீ புகாரை வாபஸ் வாங்கு, அப்படி இல்லைனாக்கா நடக்கிறதே வேற, உன்னை பற்றி வெளியில அசிங்க அசிங்கமாக நான் பேச வைப்பேன் எழுத வைப்பேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாருனாக்கா அப்ப அந்த புகாரின் மீது அப்ப உண்மை இருப்பதான அர்த்தம். அப்ப ஏதோ ஒரு உண்மை இருக்கும் பட்சத்துலதான் அந்த தாளாளர் மீதும் அந்த ஓனர் ஹுமாயூன் மீதும் மேனேஜ்மெண்ட் மீதும் அந்த சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட நபர் வந்து புகார் கொடுத்திருக்க முடியும். அப்படி இல்லாம நம்ம எப்படி போற போக்குல இவர் வந்து தாளாளர் இதை Seeman கூட எங்க போட்டோ எடுத்திருக்காரு, அதனால Seeman உக்கு இவருக்கு தொடர்பு, அதனால கட்சிக்கு இருக்கு தொடர்பு நம்ம சொல்ல வரல. கட்சியில முக்கிய நிர்வாகியாக இருப்பவர் தான் ஹுமாயூன். அவருடைய கல்லூரி தான் அந்த கல்லூரி. அதுல நடந்திருக்கு, கடந்த 3 வருடமாக நடந்திருக்குன்னா அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாங்க, மேனேஜ்மெண்ட் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாங்க, எனக்கு இந்த மாதிரி இந்த ஆசிரியர் தொல்லை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாங்க. நடவடிக்கை எடுக்காமல் இருந்திருக்கலாம், அல்லது இந்த ஆசிரியருடன் சேர்ந்து கொண்டு அந்த மேனேஜ்மெண்ட்ல உள்ள சில நபர்கள், அது ஹூமாயினா கூட இருக்கலாம், நமக்கு தெரியல. எனக்கு அந்த மேனேஜ்மெண்ட் உள்ள நபர்கள் மீது கம்ப்ளைண்ட் இருக்கும் பொழுது அந்த மேனேஜ்மெண்ட்ல உள்ள நபர்களும் அந்த பெண்ணை வந்து பாலியலாக சுரண்டுவதற்கு அல்லது பாலியலாக சீண்டல் செய்வதற்கு ஏன் மிரட்டி இருக்கக்கூடாது, ஏன் அந்த சீண்டலுக்கு செய்வதற்கு முயற்சி செய்திருக்க கூடாது? சோ அது இருக்கும் பட்சத்துல தானே அந்த பொண்ணு வந்து வெளியில பிரஸ் மீட்டே தருதுங்க. ஒரு போக்சோ வழக்குல ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த புகார் இருக்கு இல்லைங்களா, அந்த பெண்ணினுடைய முகம் யாருக்கும் தெரியாது. ஏன்னாக்கா ஒரு பெண் சம்பந்தப்பட்டிருக்காங்க இது மாதிரி வழக்குல அப்படின்னாக்கா அந்த பெண்ணினுடைய முகம் வெளியே வராது, சொந்த பெயர் வெளியில தெரியாது. ஏன்னாக்கா இந்த சமூகம் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அது பெண்ணாக இருக்கும் பட்சத்துல இந்த மாதிரி வழக்குகளை பாதிக்கப்பட்ட பெண்ணையே நாம தான் சீண்டல் பண்ணுவோம், அவங்களதான் கேள்வி கேட்போம், நீ எதுக்கு அத்தனை மணிக்கு அங்க போய் உட்கார்ற, நீ எதுக்கு ஆண்கள் கூட ஏன் பழகுற, ஆண் நண்பர்கள் கூட ஏன் பழகுற அப்படின்னு பாதிக்கப்பட்ட பெண்ணையே திரும்ப திரும்ப சுரண்டி, நீ உன்னை படிக்க அனுப்பிச்சா அந்த வேலை பண்ணுவியா, அப்ப படிப்பு நிப்பாட்டு, கல்யாணத்தை பண்ணி வீட்டுக்குள்ள போட்டு பூட்டு, அப்பதான் சரி வரும் அப்படின்னு பாதிக்கப்பட்ட பெண்ணையே திரும்ப பாதிப்புக்கு உள்ளாக்குவது. இதுதான் நம்ம சமூகம். அதனால இந்த மாதிரி விஷயங்கள்ல பாதிக்கப்பட்ட பெண் தன்னுடைய அடையாளத்தை வெளியில சொல்ல மாட்டாங்க. காவல்துறையும் சரி, அரசும் சரி, சட்டமும் சரி, பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய அடையாளங்களை, அங்க அடையாளங்களை எங்கேயும் வெளியே ரிவீல் பண்ணாது. அப்படி இருக்கும் பட்சத்துலதான் அவங்க அண்ணா யூனிவர்சிட்டியில பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய எந்த அங்க அடையாளமும் இது வரைக்கும் வெளியில வரல. அது பாதுகாப்பா அவங்க மெயின்டைன் பண்றாங்க. இப்ப அதே மாதிரிதான் அந்த கல்லூரியில படிக்கின்ற மாணவியினுடைய அங்கு அடையாளங்கள், சொந்த பெயர் என்ன, அவருடைய முகம் என்ன, எந்த ஊரு, எந்த அடையாளத்தையும் ரிவீல் பண்ணல.
ரிவீல் ஆகக்கூடாது.
ம்.
அப்படி இருக்கும் பட்சத்திலுமே அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு நேரடியா பிரஸுக்கு வந்து அவருடைய முகத்தை காமித்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. ஆனா அந்த முகம் தெரியக்கூடாது என்பதற்காக அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முகத்தை பிளர் பண்ணிருக்காங்கன்றது வேற விஷயம்.
ம்.
ஆனா தைரியமா வந்து, அதுவும் அவங்க ஒரு முஸ்லீமா இருக்காங்க, ஒரு இஸ்லாமிய சமூகத்துல பிறந்த பெண் அவங்க நேரடியா வந்து நான் அப்படி பாதிக்கப்பட்டிருக்கேன்னு பொதுவெளியில பிரஸ்ஸை கூப்பிட்டு சொல்றாங்கன்னாக்கா எந்த அளவுக்கு அவங்க பாதிப்புக்குள்ளா இருப்பாங்க. அவங்க பாலியலாக பாதிக்கப்பட்டதும் சரி, பாலியலாக மிரட்டப்பட்டிருப்பதும் சரி, எந்த அளவுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கணும் இதுக்குள்ள. அப்ப ஒருத்தவங்க வெளியில வந்து அவ்வளவு எக்ஸ்போஸ் பண்ணி நம்ம பேசி ஆகணும், சமூகத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னாக்கா தன்னை மாதிரி பல பெண்கள் உள்ள பாதிக்கப்பட்டிருக்காங்க, அல்லது எதிர்காலத்துல தன்னை மாதிரி பல பெண்கள் பாதிக்கப்படக்கூடாது, இவர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்ட பெண் வந்து இன்னைக்கு வெளியில வந்து பிரஸ் மீட் வந்திருக்காங்க.
ம்.
அப்ப உண்மையிலேயே நீதி கிடைக்க வேண்டும்னா பாதிக்கப்பட்ட anna university பெண்ணுக்கு எப்படி நீதியை நோக்கி அந்த விசாரணை போய் கொண்டிருக்கிறதோ அதே மாதிரி இங்க நீதியை நோக்கி விசாரணை போய் கொண்டிருக்கிறதாங்கிறதா நம்முடைய கேள்வி. அப்ப இதுல வந்து 6 பேர் மேல கம்ப்ளைண்ட், இன்க்ளூடிங் மேனேஜ்மெண்ட்.
ம்.
ஆனா ஒருத்தர் மட்டும் தான் கைது பண்ணிருக்காங்க போக்சோல, பாக்கி 5 பேரை ஏன் கைது பண்ணல? அப்ப சம்பந்தப்பட்டவங்க இவங்க தான், பாதிக்கப்பட்ட பெண்ணை நேரடியாக யார் அந்த சார்னு இல்ல, இவர்கள் தான் அந்த சார்னு நேரடியாக பேரே எழுதி கொடுத்திருக்காங்க, இன்க்ளூடிங் மேனேஜ்மெண்ட் வரைக்கும். அப்ப அவங்க எல்லாரையும் தூக்கி இந்த காவல்துறை இந்த அரசாங்கம் விசாரிக்கவில்லை என்றால் இது போன்று பாதிக்கப்பட பெண்கள் இருக்காங்கல்ல, நேரடியா வந்து புகார் தருவதற்கு அஞ்சுவார்கள். இப்ப பாருங்க, நீங்க கைது பண்ணாதனால அவன் வீட்டுல ஆள் விட்டு மிரட்டுறான், வீட்டுக்கு ஆள் விட்டு மிரட்டுறாங்க.
ம்.
என்ன தைரியம் இருக்கு உனக்கு? இந்த பொறுக்கிக்கு என்ன தைரியம் இருக்குது? பாதிக்கப்பட்ட பொண்ணு நேரடியா வந்து இவனால கை காமிக்குது. இவன் தன்னுடைய அந்த பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸை வச்சுக்கிட்டு இவன் அந்த Seeman வந்து நிறைய ஏடிஜிபி இவனுக்குலாம் டிரான்ஸ்பர் வாங்கி தர்றதுக்கு அல்லது பதவி உயர்வு பெறுவதற்கு சில கட்ட பஞ்சாயத்துகள் சில புரோக்கர் வேலையை பார்த்த ஆடியோக்கள் லீக் ஆனிச்சு. அதை வச்சு நாங்களும் கூட பேசிருக்கோம், பொது வெளியில எல்லாருக்குமே தெரியும். அப்ப இந்த இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தினா இப்ப திருச்சி டிஐஜியாக பொறுப்பேற்கக்கூடிய மரியாதைக்குரிய வருண்குமார் அவர்கள், அவரு ஒரு பிரஸ் மீட் தர்றாரு.
ம்.
அவருடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப ஆபாசமா பொது வெளியில அவங்க எல்லாம் பேசுறாங்கன்னா அவரு கம்ப்ளைண்ட் தர்றாரு. அது வந்து வழக்கா மாறுது. அதை ஒட்டின விசாரணைக்கு வருண்குமார் போயிட்டு வெளியில வந்து ஒரு பிரஸ் மீட் தர்றாரு.
ம்.
அதுக்கு Seeman இங்க பதில் சொல்றாரு, இல்ல டிஐஜினா நீ பெரிய இவனா அப்படிங்கிறாரு, டிஐஜினா இல்ல பயங்கரமா அப்படிங்கிறாரு. அப்ப இந்த தைரியம் எங்கிருந்து வருது? ஒரு ஐபிஎஸ் படிச்ச ஒரு ஆபீசரு, நேர்மையாக வேலை செய்யக்கூடிய ஒரு ஆபீசரு, தான் குடும்பத்தை தான் சரி என் மேல கோபம் இருக்கு நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னா கூட என்னதானே நீங்க வந்து ஆபாசமா பேசணும், எதுக்கு என்னோட மனைவிக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், என் வீட்டுல உள்ள குழந்தைகளுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், என் வீட்டுல உள்ள பெண்களுக்கும் இதுக்கும் முதல்ல என்ன சம்பந்தம், அவங்கள பத்தி எதுக்கு நீங்க பொது வழியில இப்படி ஆபாசமா எழுதணும், எதுக்கு ஆபாசமா சித்தரிச்சு படங்களை நீங்க வெளியிடணும்?
ம்.
அப்ப இதுல உள்நோக்கம் என்ன இருக்கு அப்படின்னு அவரு கேள்வி எழுப்புறாரு. நீ டிஹெச்ல அவனா இவனா அப்படின்னு கேள்வி கேட்கறனாக்கா உனக்கு இப்ப போலீஸ்ல டிஹெச் தாண்டி பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஆபீசர்ஸ் உனக்கு டீலிங் இருக்கு, இன்ஃபுளுன்ஸ் இருக்கு. அப்ப அதை பயன்படுத்திக்கிட்டு உன் கட்சியில உள்ள எல்லாருமே இந்த மாதிரி பாலியலாக அவரோட இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள, காலேஜுக்குள்ள, நிறுவனத்துக்குள்ள, ஐடி விங்குக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களை பாலியலா சுரண்டுவாங்க.
பாலியலாக சுரண்டுவதற்கு அவர்கள் அடிபணியவில்லை என்றால் வீடியோ எடுத்து வெளியில எங்களோட ஐடி இங்க வச்சு நாங்க ஸ்ப்ரெட் பண்ணுவோம், உன் புருஷனுக்கு இந்த வீடியோ எடுத்து அனுப்புவோம், வீட்டுல உள்ள அம்மாவுக்கு அனுப்புவோம், அப்பாவுக்கு அனுப்புவோம், அண்ணனுக்கு அனுப்புவோம், தம்பிக்கு அனுப்புவோம், அதனால நீ பொதுவெளியில் நடமாட முடியாது, அதனால எங்களுடைய பாலியல் இச்சைக்கு நீ உடன்படு, அந்த கட்சி நிர்வாகிகளுக்கு நான் ரூம் போட்டு தருவேன், அவங்களுக்கு நீ அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு இப்பதான் அந்த ntk நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்கு மாநில செயலாளர் சக்திவேல்னு ஒருத்தவன், அவன் ஐடி விங்ல இதே வேலையெல்லாம் பார்த்திருக்கான். ஐடி விங்ல ஒரு ஆபீஸ் போட்டு NTKக்கு 60 பெண்களை வேலைக்கு அமர்த்தி 60 பெண்களிடமும் அவன் பாலியல் அத்துமீறல் பண்ணியிருக்கான். பாதிக்கப்பட்ட பெண்கள் நக்கீரன்ல பேட்டியை கொடுத்திருக்காங்க. நீ யோசிச்சு பாருங்க, பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாங்க.
ம்.
எல்லாருமே யாருனாக்கா அக்யூஸ், யார் அக்யூஸ் பண்றாங்கனாக்கா நாம் தமிழர் கட்சியில உள்ள மாநில பொறுப்புல உள்ளவங்க எல்லாருமே. அவன் ஐடி விங்கனுடைய மாநில செயலாளர்.
ம்.
இவன் யாரு, நம்ம இவன் இருக்கான் பாருங்க, எலி மிச்சம் வச்ச போலாம் ஹுமாயூன், இவனும் மாநில பொறுப்புல உள்ளவன். இதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிவராமன் ஒருத்தவன் இதே மாதிரி ஒரு நிர்வாகி ஒருத்தவன், ஸ்கூல் படிக்கிற குழந்தைகள், போக்சோல கைது பண்ணாங்க.
ம்.
அப்புறம் எலிபேசிஸ்ன்னு அந்த பையன் இறந்து போயிட்டான்னு வச்சுங்களேன். ஸ்கூல் படிக்கிற சின்ன சின்ன மாணவிகள் குழந்தைங்க, அவங்க அந்த என்சிசி கேம்ப் அப்படின்னு ஒரு போலியாக ஒரு கேம்பை போட்டு அதுக்குள்ள அந்த மாணவிகளை கொண்டு போய் அடைச்சு அவங்கள பாலியலாக துன்புறுத்தல் செஞ்சு அந்த குழந்தைங்க வெளியில வந்து கதறி இருக்கு. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. இதெல்லாம் யாரு குற்றவாளினாக்கா நாம் தமிழர் கட்சியில முக்கிய நிர்வாகிகள். இவங்க வெளியில பேசுறது என்ன தெரியுமா? பெண்கள் மீது கையை வைத்தால் வெட்ட வேண்டியது கையை அல்ல மாமா தலையை என்கிற பாகுபலியினுடைய வசனத்தை நிறைவேற்றி காண்பிப்பவர்கள் அண்ணன்னு சொல்லிட்டு அதே போன வாரம் அதே இடத்துல மீட்டிங் போட்டு பேசியிருக்கான். அந்த குழந்தைகளை பாலியல துன்புறுத்தி அதன் மூலமாக கேஸ் வாங்கி அந்த இறந்து போன மக்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி மேடை போட்டு பேசியிருக்கான். இதே மாதிரி Seeman என்ன பண்றாப்புல, மேடையை போட்டு நான் மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டேனாக்கா பொம்பளை பிள்ளை மேல கயிறு ஏறிங்களா அப்படின்னு நீ சுட்டுருவேன், செத்துப்போ, நீ எதுக்கு உசுரோட வந்துகிட்டு? அப்ப விஜயலட்சுமி பாலியல செஞ்சது யாரா? 7 முறை கருங்கலப்பு செஞ்சாலும் அந்த அம்மா வந்து வீடியோ கொடுக்குது, அது யார் அப்புறம் பண்ணுது? அந்த அம்மா எஃப்ஐஆர் இருக்கு, இவன் ரேப் பண்ணான்னு எஃப்ஐஆர் இருக்கு. அந்த அம்மாவை பாலியலாக ரேப் பண்ணா, வித்தவுட் பர்மிஷன் ரேப் பண்ணா, காலில் சரக்கு போட்டு அப்படின்னு அந்த அம்மா கொடுத்த எஃப்ஐஆர் இருக்கு. அது யார் பண்ணது? நீ பண்ணதுனால இருக்கு. இல்லைனாக்கா நேரடியா நீதிமன்றத்துல போய் ஆஜராக சொல்லு, நான் இல்லைன்னு நிரூபி. அதுக்கு எதுக்கு உன் கட்சியில 300 பேரை கூப்பிட்டு இருக்க போற? உன் சொந்த பிரச்சனைக்கு எதுக்கு 300 பேரை கூப்பிட்டு போற?
ம்.
அப்ப இந்த கட்சியில உள்ள எல்லாருமே இப்படிதான் இருக்கானுங்க. இப்ப யார் அந்த சார்னா, யார் அந்த சார்னு தெளிவா இருக்கு. இந்த 6 பேர் தான், humayun உட்பட அந்த மேனேஜ்மெண்ட் உட்பட இன்னும் சில பேர்னு சொல்லிட்டு பேர் முத கொண்டு எழுதி வச்சிருக்க இந்த அம்மா, அந்த பாப்பா, இந்த பாதிக்கப்பட்ட மாணவி. ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? அதிமுக இங்க ஏன் போராட்டம் பண்ணல? அதிமுக போராட்டம் பண்ணிருக்கணும்ல, bjp போராட்டம் பண்ணிருக்கணும்ல.
ம்.
அப்ப அதிமுகவுக்கும் bjpக்கும் மறைமுகமா Seeman வேலை செய்யறதுனால அவன் கட்சியில உள்ள மாநில நிர்வாகி ஒரு தவறு பண்றான், இப்படி பாலியலான குற்றச்சாட்டுகள் வருது. அங்க படிக்குது முதல் முறை வரல இந்திரகுமார், இது ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் கிடையாது. இந்த காலேஜில் உள்ள படிக்கின்ற மாணவிகளோட கம்ப்ளைண்ட் ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் கிடையாது.
ம்.
இது பல கம்ப்ளைண்ட்டுகளுக்கு அடுத்த கம்ப்ளைண்ட். இதே மாதிரி பல புகார்கள் அங்க படிக்கின்ற மாணவிகள் பாலியலான குற்றச்சாட்டுகளை வெளியில சொல்லியிருக்காங்க. ஆனா பொதுவெளிக்கு எதுவுமே வர்றதில்லை, எதுவுமே எஃப்ஐஆரா மாறுறதில்லை. ஏன்னாக்கா இவங்களுக்கு இருக்கிற போலீஸ் இன்ஃபுளுன்ஸை வச்சு எல்லாத்தையும் அசமடைக்கிறது. அதையும் தாண்டி தான் இந்த புகார் வெளில வந்துருக்கு.
அப்ப இதையெல்லாம் இதையெல்லாம் திசை திருப்பத்தான் வேண்டும் என்று அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அரசியல் செய்யப்படுதுன்னு சொல்லலாமா?
ஆமா, ஆப்வியஸ்லி அதேதான், அப்கோர்ஸ். இதுல எல்லாம் நம்ம மாற்று கருத்து இருக்க வேண்டியது. இதெல்லாம் மடைமாற்றத்தை அங்க போறாங்க. யோசிச்சு பாருங்க, சமீபத்துலங்க ரொம்ப அதிகம் இல்ல, கட்சி ஆரம்பிச்சு 11 வருஷம் 12 வருஷம் ஆகுது, ஒட்டு மொத்தத்துல 3 கேஸ் அப்படி கிடையாது. இந்த IT company, அந்த ntk ஐடி விங்ல 60 பெண்களை பாலியலாக சுரண்ட கேஸ் இருக்குல்ல, அந்த கட்சியில உள்ள நிர்வாகிகளுக்கும் அந்த பெண்களை வந்து அனுப்பிச்சு வச்சது அப்படிங்கிறது இந்த கேஸ்ல கைதானது வித்தின் 1 வீக்குள்ள நடந்தது. 60 பெண்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய அபிஷியல் IT wing ஆபீஸ்ல இது நடந்திருக்கு. அவன் பேரு சக்திவேல், ntk IT விங்களுடைய மாநில செயலாளர். இது எல்லா நியூஸ் சேனலும் மெயின் ஸ்ட்ரீம்லயும் இது பதிவாயிருக்கு. 1 வீக்குக்குள்ள நடந்த சம்பவம் இது. anna university சம்பவத்தை ஒட்டி நடந்தது இது. அதுக்கு 2-3 நாள் முன்னாடி போனீங்கன்னாக்கா இந்த சம்பவம், இந்த கோவிலச்சேரி காலேஜ்ல இந்த மாணவி பாதிக்கப்பட்டதுங்கிறது அதுல இருந்து 1 2 3 நாட்கள் முன்னாடி நடந்தது. அதுல இருந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்ததா அந்த இவன் சிவராமன்கிற பையன் அவன் சம்பவம் நடந்தது. இப்படி தொடர்ந்து எடுத்து பார்த்தோம்னாக்கா பல பாலியல் குற்றச்சாட்டுகள் இந்த நாம் தமிழர் கட்சியில உள்ளவங்களால தான் பதிவாகுது. அவங்க தலைவர் மேலேயே இருக்கு. அவங்க இடும்பவனம் கார்த்தின்னு அந்த கட்சியில முக்கிய நிர்வாகி இருக்கான். கட்சியில உள்ள பெண்ணையே வந்து லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்துறா, சரி ஓகே, அது பர்சனல், மியூச்சுவலா அது நடக்குதுங்கிறது வேற. ஆனா பொதுவெளியில பேசும் பொழுது அஸ் எல்டர் பிரதர் இந்த பிரச்சனை வரும்போது கோ என்ஜாய்னு சொன்னு ஒரு கட்சி தலைவன் சொல்றானாக்கா அது எவ்வளவு பொறுக்கித்தனமான பேச்சு இல்லையா? அது வக்கரமான பேச்சு இல்லையா? இவன் தான் தலைவனா?
ஒரு பக்கம் அங்க அண்ணா பல்கலைக்கழக விவகாரம், இதுல இந்த விவகாரம். இப்ப இது ரெண்டுலயுமே வந்து அரசியல் கட்சிகளை தொடர்பு படுத்தி பேசுவது அப்படின்றது மாணவர்கள் பிரச்சனை டெலிவரி பண்ணது, மாணவர் பிரச்சனையா பாருங்க. அது நாம் தமிழர் நிர்வாகியா இருந்தா திமுக நிர்வாகியா இருந்தா அங்க மாணவர் பிரச்சனையை பிரதானப்படுத்தணும், அரசியல் செய்யக்கூடாது அப்படின்னா இங்கேயும் மாணவர் பிரச்சனையை தானே பிரதானப்படுத்தணும். எதற்காக நாம் தமிழரை இழுத்து விடணும்? அதை தனியா பேசுங்க, இதை தனியா பேசுங்கன்ற ஒரு வாதம் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இதுல நாம் தமிழர் கட்சி ஏன் சம்பந்தப்படுத்தி பேசுறோம்னாக்கா, இப்ப நடவடிக்கை எடுத்தாக்க நம்ம பேச போறதே இல்லை. நம்ம எது வரைக்கும் பேசணும்னாக்கா நடவடிக்கையை அரசாங்கம் எடுக்கும் வரை, காவல்துறை எடுக்கும் வரை நம்ம பேசலாம், பேசிக்கிட்டே இருக்கணும். நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, எஸ்ஐடி போட்டாங்களா, அல்லது வேற எதுவும் ஆக்ஷன் எடுத்துட்டாங்களா, ஓகே, கம்ப்ளைண்ட் யார் யார் மேல கொடுத்துருக்காங்களோ, முக்கிய குற்றவாளியை கைது பண்ணியாச்சா, அதுக்கப்புறம் நம்ம பேச தேவையில்ல. இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் என்ன வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசலாம். அல்லது நீதிமன்ற தீர்ப்பே வந்தாலும் கூட அதுல உடன்பாடு இல்லைனாக்கா அதுக்கப்புறம் அந்த நீதிமன்ற தீர்ப்பு உடன்பாடு இல்லைன்னு பேசலாம், விமர்சனம் வைக்கலாம், அது வேறு. ஆனா நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறமும் அண்ணா யூனிவர்சிட்டியில பேசுறது இருக்குல்ல, அதுதான் சுய விளம்பரத்துக்காக பேசுவது. நடவடிக்கை எடுக்காத பொழுதும் அதை பேசாமல் இருக்கிறது இருக்குதுங்களா, அதுதான் அரசியல் பண்றதுன்னு நான் சொல்ல வர்றேன். அப்ப இது எப்படியாவது திமுக காரங்க கூட கனெக்ட் பண்ணி இத எனக்கு மாசு கூட எங்கேயோ ஒரு போட்டோ இருக்கு, இந்த பாதிக்கப்பட்ட நபரு, அவன் குற்றம் சுமத்தப்பட்ட நபரு மாசு இங்கே போகும்பொழுது, அமைச்சர் போகும்பொழுது பின்னாடி நிக்கிறாப்புல, அது ஒரு போட்டோல பதிவாயிருக்கு.
ரைட்.
இதை வச்சுக்கிட்டு திமுகவுக்கு இவருக்கு சம்பந்தம் இருக்குன்னு ஒரு கதை கட்டலாம் மாரிதாஸ் மாதிரி, அதனால இதை கையில எடுத்துட்டாங்க. இப்ப நேரடியா நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில நிர்வாகி இவன் திமுகவிலே இல்லைங்கிறத பலமுறை அவங்க திமுகன்னு சொல்லிட்டாங்க, கரிகாலனும் போய் அந்த ஞானசேகரையா திமுக ஞானசேகரன் யாருங்கிறதையும் வீடு எடுத்து போட்டாச்சு. இதுக்கு அப்புறமும் வெக்கமே இல்லாம மெயின் ஸ்ட்ரீம் டிபேட்ல சில பத்திரிகையாளர்கள் சொல்லிட்டு அவங்களும் வெக்கம் இல்லாம உண்மைன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அவங்க திமுக காரன் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. சரி, அவங்களுக்கும் வயிறு இருக்கு, அதுவும் பெரிய வயிறு, அதனால அவங்க நிறைய பொய் சொல்லணும், அவங்க செஞ்சுட்டு போட்டு அது நமக்கு பிரச்சனை இல்லைன்னு வச்சுங்களேன். இங்க பாதிக்கப்பட்ட நபர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில நிர்வாகி, அதுவும் பேரு ஹூமாயூன், இந்த காலேஜ் இந்த மேனேஜ்மெண்ட்னு சொல்லி புகார்ல இருக்கும் பொழுது ஏன் அந்த மேனேஜ்மெண்ட் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்ப மேனேஜ்மெண்ட் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு வைக்கிறாங்கனாக்கா அப்ப அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு துணை போகுதுன்னு அர்த்தம், அல்லது இப்படி நடக்கும் பொழுது அதை மூடி மறைக்க பார்க்குதுன்னு அர்த்தம், அல்லது அப்படி ஒரு புகார் வரும் பொழுது சம்பந்தப்பட்ட யாரு பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த பெண்ணினுடைய வீட்டுக்கு ஆள் அனுப்பி மிரட்டுவது, வெளியில புகார் விழாவா பாத்துக்கிறது அப்படிங்கிற ரவுடித்தனத்தை, போக்கிரித்தனத்தை, பொறுக்கித்தனத்தை நீ செய்யற.
ம்.
இப்போ உன்னை நம்பி எப்படி அந்த ஊர்ல உள்ள பெற்றோர்கள்லாம் எப்படி உன் காலேஜ்ல படிக்க அனுப்புவாங்க? என்னன்னாக்கா இவரும் முஸ்லீம், ஹூமாயூன் பாதிக்கப்பட்ட பெண்ணும் முஸ்லீம், குற்றம் செய்தவர் இருக்காருங்களா கை விடுங்க அவங்களும் முஸ்லீம். இப்ப என்னன்னாக்கா பாதிப்படைஞ்ச மாணவி இருக்குல்ல, இப்ப அவங்க பக்கம் தான் நிக்கணும். ஏன்னாக்கா இந்த முஸ்லீம் முஸ்லீம்னு சொல்றதுனால மதமான அடையாளப்படுத்தல.
ஆமா.
எல்லா மதத்திலையும் நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான், எல்லா ஜாதிலையும் நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். அதே மாதிரிதான் இந்த மதத்தில் பிறந்த ஒரு அயோக்கியம் தான் அந்த மாணவிக்கு வந்து துன்புறுத்தல் செஞ்சது. அப்ப நீ யாரு பக்கம் நின்றுருக்குனாக்கா பாதிக்கப்பட்ட மாணவியின் பக்கம் நிக்கிறத விட்டுட்டு பாதிப்பை ஏற்படுத்தி அந்த ஆசிரியர் பக்கம் நிற்பதற்காகத்தான் நீ என்ன பண்ணிருக்குனாக்கா அந்த பாதிப்புக்கு உள்ளான அந்த மாணவியோட வீட்டுக்கு ஆள் அடிச்சு மிரட்டி இருக்கு.
ம்.
நீ எப்படி முஸ்லீமா இருப்ப? நீ ஒரு முஸ்லீம் ஒண்ணு பாதிக்கப்படுது, அதுவும் முஸ்லீம் வீட்டுல பொண்ணு அது பிறந்து படிக்க வந்து பிஏ முடிச்சுட்டு எம்ஏ ஜாயின் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் போட்டு நிக்குது. இந்த பொறுக்கினால நான் படிக்கிறத நிப்பாட்ட மாட்டேன், நான் அடுத்தது மேல் படிப்பை அப்ளை பண்ணா நான் படிக்க தான் போறேன்னு தைரியமா சொல்லுது. உண்மையிலே அந்த பெண்ணுக்கு, அந்த பெண்ணை பெற்ற பெற்றோர்களுக்கு, அவருடைய உறவினர்களும் வாழ்த்துக்களை சொல்லுவோம், பாராட்டு சொல்லுவோம். இந்த மாதிரி 1000 பொறுக்கி இருப்பான், நாம் தமிழர் கட்சியில இருப்பான், bjpல இருப்பான், அதுக்காக நம்ம படிக்க அனுப்பாம இருக்க முடியுமா?
ஆமா. ம்.
வேணா அதிகபட்சமா இந்த இவன் நடத்துகிற இன்ஸ்டிடியூஷன்ல பெண்களை படிக்காமல் புறக்கணிக்கலாம். அந்த ஏரியாவில் உள்ள இந்த காலேஜை பற்றி அறிந்த அல்லது இந்த வீடியோக்கள் மூலம் யாராவது போய் சேருதோ அவங்க இந்த காலேஜை தெரிந்து கொண்டு ஒருவேளை படிக்க அனுப்பாமல் இருக்கலாம். அவங்க குறைந்தபட்சம் அதான் பண்ண முடியும். அதற்காக படிக்கவே இல்லாம இருக்க முடியுமா? வேற காலேஜ் நல்ல காலேஜ் இருக்குல்ல பக்கத்துல, அந்த காலேஜ்ல படிக்க அனுப்ப போறாங்க, அவ்வளவுதான். அப்ப இதுல ஏன் நடவடிக்கை எடுக்கலாங்கிறதா நம்மளுடைய கேள்வி.
ரைட்.
இங்க அதிமுக ஏன் bjp போராட்டம் பண்ணலாமே? பாருங்க, ஒரு முஸ்லீம் பண்ணிட்டாங்கன்னு உங்களுக்கு அல்வா துண்டுல இது ஈஸியா பேசலாமே, ஏன் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க?
ம்.
அப்ப நாம் தமிழர் கட்சி உள்ள இருக்கு அப்படிங்கிறதுக்காக நீ போக மாட்டேங்கிற. அப்ப பாதிப்பு அடைஞ்ச பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது உங்களோட நோக்கம் அல்ல. நீதிமன்றம் உங்களை பார்த்து காரி துப்புனது மாதிரி உங்களுடைய நோக்கம் சுய விளம்பரம், அதுக்காக மட்டும்தான் போறீங்க.
ஓகே.
இது ரொம்ப கேவலமான வேலை. இது தயவு செஞ்சு இது மாதிரி பண்ணாதீங்க.
இல்ல, இதுல இந்த நாம் தமிழர் பாஜக நட்பு அப்படின்னு அடையாளப்படுத்துறது அது சரிதானா? அவங்க அமைதியா இருக்கிறாங்க அப்படின்றது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஆனா அந்த சந்தேகமே ரெண்டு பேருக்கு இடையில நட்பு இருக்கு அல்லது கொள்கை உறவு இருக்கு அப்படின்னு எந்த அடிப்படையில நம்ம சொல்றோம்? ஏன்னா அண்ணாமலையோ சீமானோ ரெண்டு பேரும் இன்னும் எதிர் எதிர் துருவமா தானே இருக்கிறாங்க.
இல்ல இல்ல, ரொம்ப சிம்பிளுங்க அது. எப்பவுமே இதுல bjp என்ன பண்ணுனாக்கா, முஸ்லிம் யாராவது தவறு செய்யாமல் இருக்கும் பொழுது தவறு செஞ்சுட்டாங்கன்னு பொய் சொல்லி அவர்களை குற்றவாளியாக்கி அவங்களை வந்து பொது சமூகத்துல முஸ்லீம் எல்லாம் இப்படிதான் அப்படின்னு ஒரு உருவம் பண்றதுதான் bjp. அதாவது யஷ்வந்த் சிண்டே கொடுத்த வாக்குமூலம் தான் RSS முன்னாள் ஊழியர். அவர் ட்ரைனிங் எப்படி கூட்டு போறாங்க, அங்க வந்து வெடிகுண்டுகளை தயாரிக்கிறது எப்படின்னு சொல்லி தராங்க அவங்களுக்கு, அதை எப்படி வெடிக்க வைக்கிறதுங்கிற சொல்லி தராங்க RSSல.
ம்.
அதுக்கப்புறம் இந்த புகாரை வந்து எப்படி முஸ்லிம்கள் மேல இந்த பழியை தூக்கி போடுறது அப்படிங்கிறது சொல்லி தராங்க. இதான் 3 ப்ராசஸா எங்களுக்கு சொல்லி தந்தாங்கன்னா RSS முன்னாள் ஊழியர் யஷ்வந்த் ஷிண்டே கொடுத்த வாக்குமூலம். ஆனா இந்திய அளவுல இல்ல உலக அளவுலயே வெடிகுண்டுனாக்கா எந்த மதத்தை சார்ந்தவர்கள் நம்ம கண்ணு முன்னாடி வருவாங்க, தொப்பி போட்டு ஒரு உருவம் நம்ம கண்ணு முன்னாடி அப்ராப்டா வந்து நிற்கும். அப்ப பண்றது யாரு? RSS காரன் பண்றது. RSS காரங்க வாக்குமூலம் கொடுக்குறான், அந்த ட்ரைனிங் போயிட்டு வந்தாலும் வாக்குமூலம் கொடுக்குறான். ஆனா அதையும் தாண்டி நம்மளோட மனசுல முஸ்லீம்னாக்கா தீவிரவாதின்னு பதிஞ்சிருக்குல்ல. அப்ப அந்த நேரட்டிவை செட் பண்ண நீ இங்க உண்மையிலேயே தவறு பண்ணிருக்கா ஒரு முஸ்லீம், அங்க ஏன் போராட்டம் பண்ண போலங்கிறதா என்னுடைய கேள்வி. இப்ப அக்லக்னு ஒரு முஸ்லீமா அடிச்சு கொல்லப்படுறாரு, அவர் வீட்டுல மாட்டுக்கறி இருக்குன்னு அடிச்சு கொல்றாங்க. ஆனா பார்த்தோம்னாக்க மாட்டுக்கறி தின்னாலுமே தவறு இல்லைங்கிறது வேற விஷயம். எனக்கு மாட்டுக்கறி ரொம்ப பிடிக்கும். ஆனா அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்தது அப்படியே பார்த்தோம்னாக்க மாட்டுக்கறி இல்ல, அது வேற ஏதோ மீட்டு, அது மட்டனா இருந்திருக்கலாம் சிக்கனா இருந்திருக்கலாம். ஆனா மாட்டுக்கறி இல்லைங்கிறத ஆய்வுல சொல்லிட்டாங்க. அப்ப மாட்டுக்கறின்னு பொய் சொல்லி அவர் அடிச்சு கொண்டீங்கல்ல.
ம்.
ஏப்பா உண்மையிலேயே ஒரு பெண்ணை வந்து பாலியலா சுரண்டிருக்காப்பா, அதுவும் ஒரு முஸ்லீம் பெண்ணையே ஒரு முஸ்லீம் சுரண்டிருக்கானாக்கா அப்படின்னு சொல்லி நீ கார்னர் பண்ணலாம்ல. தவறு நடந்திருக்கும் பொழுது ஏன் நீங்க போகல?
ம்.
தவறு நடக்காத பொழுது அங்கே முஸ்லீம் சொல்ற நீ தவறே ஒருத்தர் செஞ்சிருக்கான், அங்கேயே போக மாட்டேங்கிற. சவுக்கால் அடிச்சுக்கிறீல்ல, ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்டிருக்கான்னு சவுக்கால் அடிச்சிருக்க, அது ஒருத்தன் வந்து பாலியல் சண்டை பண்ணிருக்கா, அது வந்து நம்ம அந்த பெண்ணின் பந்தா நிக்கிற மாற்றுக்கிறது இல்ல. ஆனா இங்க ஒரு பெண்ணை 6 பேர் மேல புகார் கொடுத்துருக்கு. 6 பேரு யார் அந்த சாருங்கிறது சொல்லிட்டு, அப்ப நீங்க ஏன் இங்க சாட்டையில அடிச்சுக்கல, ஏன் கைது பண்ணலாம் திமுக அரசு? அப்ப திமுக அரசு நாம் தமிழர் கட்சிக்கு துணை போகிறதா? இப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒருத்தன் பாலியலாக பெண்களுக்கு, அதுவும் கல்வி நிறுவனத்துக்குள்ளங்க, எப்படி பெண்கள் படிக்க வருவாங்க, என்ன பாதுகாப்பு இருக்குன்னு நினைப்பாங்க அவங்க? அப்ப திமுக ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்ப படிக்கின்ற மாணவிகளுக்கு நாம் தமிழர் கட்சிக்கான பாலியலா தொந்தரவு கொடுக்குறாங்க, அப்ப திமுக கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்காதா?
ம்.
அப்ப திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன அண்டர் டீலிங்கா? அப்ப திமுகவினுடைய பிடிஎம் தான் நாம் தமிழர் கட்சியா அப்படின்ற கேள்வியை bjp எழுப்பலாம்ல, அப்படின்ற கேள்வியை அதிமுக எழுப்பலாமே. ஏன் அங்க போய் ஆர்ப்பாட்டம் பண்ணலாமே? சௌமியா அன்புமணி அவர்கள் அங்க போய் ஆர்ப்பாட்டம் பண்ணலாமே. 6 பேரு புகார் கொடுத்திருக்காங்க, பாதிக்கப்பட்ட மாணவியை பிரஸ் மீட் தராங்க, அங்க போய் ஏன் பாமக ஆர்ப்பாட்டம் பண்ணல? சௌமியா அன்புமணி அங்கேயே போக மாட்டேங்கிறாங்க.
அப்ப திருச்சி சூர்யா வெளியிட்ட அந்த பழைய ஆடியோக்கள் எல்லாம் நம்ம கோர்த்து பார்த்தா அண்ணாமலை நேரடியாகவே இந்த பக்கம் பேச்சுவார்த்தையில இருக்கிறாருன்னு தான் ஒரு அர்த்தப்படுது இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. அவரு வெளியிட்ட ஆடியோல சாட்டை துரைமுருகன் பேசும்பொழுது அவரே சொல்றாரு, அண்ணன் சொல்லிட்டேன், அண்ணன் வந்து இனிமே bjp Annamalai பத்தி பேசணும்னு சொல்லிட்டாருண்ணே, நான் இனிமே பேச மாட்டேன், திமுக மட்டும் காரணம் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் பேசின, அவர் தான் வெளியிட்டாப்ல, அவங்க ரெண்டு பேரும் பேசின ஆடியோவை. அப்ப அதுல இருந்து நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னாக்கா அதெல்லாம் உண்மைதானே. அப்ப அண்டர் டீலிங்ல இருக்கிறது உண்மைதான். அவங்க BJP is equal to NTK அப்படிங்கிறது உண்மைதானே. இப்ப
இதுல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மதம் அப்படின்றது இங்க பலரும் தவறா புரிந்து கொள்ளக்கூடும். அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் இது நடக்கல. ஆனால் காப்பாற்றுவது யாராக இருக்கிறார்கள் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த விஷயத்தில் காப்பாற்றப்படுகிறார்கள் அப்படின்றத வந்து வேறு பல சந்தேகங்களை தொடர்ந்து எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. விரிவா பேசியிருக்கீங்க, என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.